Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
India வைத்திருக்கும் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளுள் ஒன்று BrahMos வகை ஏவுகணை. இதை இந்தியா ரஷ்யா கூட்டமைப்பில் BrahMos ஏரோஸ்பேஸ் நிறுவனம் தயாரித்தது. அங்கு தொழில்நுட்ப குழுவின் என்ஜினியராக வேலை பார்த்தவர் Nishant Agarwal. மிகவும் திறமையானவர், விருதுகளும் பெற்றுள்ளார். ஆனால் பாகிஸ்தான் உளவு அமைப்பான ISI க்கு இந்தியாவின் ரகசியங்களை கசிய விட்டதாக இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். இந்தியாவின் ராணுவ உளவு பிரிவும் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரும் சேர்ந்து Agarwal ஐ கைது செய்தனர். இந்த வழக்கில் Agarwal உக்கு ஆயுள் தண்டனை விதித்து நாக்பூர் கோர்ட் தீர்ப்பு வழங்கியுள்ளது. ஆயுள் தண்டனையை முழுமையாக சிறையில் அனுபவிக்க வேண்டும் என்றும் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது. Agarwal உக்கு இப்போது முப்பத்தி இரண்டு வயதாகிறது. அவர் கைதாகும் போது இருபத்தி ஆறு வயதுதான். அந்த இளம் வயதிலேயே நிறைய சாதித்திருந்தார். அவரை கைது செய்த போது அவருக்கு நெருக்கமானவர்களும் உடன் வேலை பார்த்தவர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். அவர் இப்படி செய்திருக்க வாய்ப்பே இல்லை என கருதினர். ஆனால் Agarwal பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ISI விரித்த ஹனி டிராப் வலையில் சிக்கியது தெரியவந்தது. அவருக்கு பேஸ்புக்கில் நேகா சர்மா, பூஜா ரஞ்சன் என்ற பெயரில் இரண்டு பேர் அறிமுகமாகினர். அவர்களிடம் மெல்ல பேச்சு கொடுத்த Agarwal பின்னர் அவர்கள் கேட்பதை கொடுக்கும் அளவுக்கு நெருக்கமாகிவிட்டார். அப்படித்தான் இந்தியாவின் ராணுவ தகவல்கள், ஏவுகணை பற்றிய தகவல்களை அந்த இரண்டு பேரிடமும் பகிர்ந்துள்ளார். பெண் சபலத்தில் தான் பார்க்கும் பொறுப்பு மிகுந்த வேலையை மறந்துவிட்டார் Agarwal. Agarwal உக்கு தெரியவில்லை அந்த இரண்டு பேஸ்புக் கணக்கும் ஃபேக் ஐடி. அதை பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத்தில் இருந்து பயன்படுத்தியுள்ளனர். இந்தியாவின் ராணுவ ரகசியங்களை பெற பாகிஸ்தான் உளவு அமைப்பு செய்த திருட்டு வேலை இது. பெண்கள் பெயரில் பேஸ்புக் கணக்கு ஓபன் செய்து சபலத்தை உண்டு பண்ணி தகவல்களை திரட்டியுள்ளனர். இப்படி Agarwal இடம் மட்டுமல்ல, ராணுவம் சார்ந்த பல அதிகாரிகளை அந்த இரண்டு ஐடியிலிருந்து தொடர்பு கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சி எதுவும் பலனளிக்கவில்லை. ஆனால் Agarwal அவர்களிடம் மாட்டிவிட்டார் என்று விசாரணை அதிகாரிகள் கூறினர்.